1000 மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து தெரியும். தனித்து நின்றாலும் 1000 மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
பேரன்பிற்கிணைய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். இன்றைக்கு காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நானும் ரவுடி தாங்க, நானும் ரவுடி தான் அப்படின்னு சொல்லி வடிவேல் சொல்லுவார்ல, அந்த மாதிரி நாங்களும் ஒரு அரசியல் கட்சிங்க, எங்களையும் கூட்டத்துக்கு கூப்பிடுங்க, உண்மையிலே நாங்களும் ஒரு அரசியல் கட்சிங்க அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்தில் மண்டி போட்டு கெஞ்சிருக்கிறாரு நம்ம தளபதி விஜய் அவர்கள், தவெகவின் தலைவர். அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு காணொலியை வெளியிட்டிருக்கார். ஒரு 4-5 நாட்களுக்கு முன்பாக நாங்கள் வஞ்சிக்கப்படுகிறோம், நாங்கள் புறக்கணிக்கப்படுகிறோம் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு காணொலியை அண்ணன் வெளியிட்டிருக்காரு. தேர்தல் ஆணையத்திற்கும் அந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ், இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் அந்த வார்த்தையை கேட்கும் போதெல்லாம் பத்திக்கிட்டு எரியுது. அந்த விர்ச்சுவல் வாரியர்ஸுக்கும் சேர்த்து ஒரு காணொலி அவர் வந்து வெளியிட்டிருக்கார் சிறப்பாக. ஏன்னா இதன் பிறகாக அவர் வந்து காணொலி மட்டும் தான் வெளியிட முடியும். எதுவும் வெளியில் வந்து அவருக்கு உண்மையிலே மிக சிறப்பான ஒரு சந்தர்ப்பம் அமைஞ்சிருச்சு. ஏன்னா அவர் வெளியில் வந்தாலே உயிரிழப்புகள் வருது, மிகப்பெரிய அளவில் கூட்டம் கூடி விடுகிறது அப்படின்னு சொல்லி இதுக்கப்புறம் அவர் தேர்தலையே கூட காணொலியில் சந்திப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. எல்லா பகுதிகளுக்கும் ஒரு வீடியோ போட்டு, இந்த பகுதி நாகை மாவட்ட மக்களே, உங்கள் பகுதியில் இந்த பிரச்சனையெல்லாம் இருக்குது, அதையெல்லாம் தீர்த்து வைக்க வேண்டும் என்றால் நீங்கள் தவெகவிற்கு வாக்களியுங்கள் அப்படின்னு சொல்லி தேர்தலையே அவர் காணொலி மூலமாகத்தான் சந்திக்கப் போகிறார் என்றது நமக்கு தெளிவாக தெரியுது. இப்போ அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த காணொலியில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தவெகவை புறக்கணிக்கிறார்கள். இந்த பிஎல்ஓ ஆஃபீஸர் வராங்க இல்லையா, இந்த பிஎல்ஓ ஆஃபீஸர்ஸ்லாம் தவெகவை புறக்கணிக்கிறார்கள். அவர்கள் வந்து தவெகவையும் இந்த கூட்டத்தில் சேர்த்துக்கணும். எந்த கூட்டத்தில்? அனைத்து கட்சி கூட்டத்தில் தவெகவையும் சேர்த்துக்கொள்ள வேண்டும். அதே போல் வந்து பேர் திருத்தம் செய்வதற்காக BLO officer, booth level officer வராங்க இல்லையா, அவர்கள் வந்து இங்கே எங்கள் ஏஜென்ட்டாக தவெகவினரையும் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்திற்கு கோரிக்கை வச்சிருக்கிறார். உண்மையிலேயே அவர் அறிவு இருந்ததா செய்கிறாரா, இல்லை யாராவது எழுதி கொடுக்கறத படிக்கிறாரா அப்படின்னு நமக்கு உண்மையிலே தெரியல. ஏன்னா அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளுக்கு மட்டும்தான் பிஎல்ஓ வந்து BLA2வை அக்செப்ட் பண்ணுவாங்க. அந்த அங்கீகரிக்கப்பட்டவர்களுக்கு மட்டும்தான் அந்த அனுமதி உண்டு. அதே மாதிரி அங்கீகரிக்கப்பட்டவர்களை மட்டும்தான் கலந்தாய்வுகளில் அழைத்து அவருடைய கருத்துக்களை கேட்பாங்க. இன்னும் தேர்தலையே சந்திக்காத ஒரு கட்சி, இன்னும் எந்த ஒரு முன்னெடுப்பையும் செய்யாத ஒரு கட்சி, லெட்டர் பேடு கட்சி பதிவு செய்து விட்டோம் என்ற ஒற்றை காரணத்திற்காக யாரும் அழைத்து விட மாட்டாங்க. ஏன்னா விஜயை அழைக்கணும்னா கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட கட்சிகளை தேர்தல் ஆணையம் அழைக்கணும். ஏன்னா அனைவருமே பதிவு செய்யப்பட்ட கட்சி, எண்ணற்ற பேர் பதிவு செஞ்சுட்டு இருக்கான். அந்த வரிசையில் தான் இப்போ விஜய் இருக்கார். அவர் ஒரு தேர்தலை சந்தித்து தனக்கு இந்த அளவுக்கு வந்து வலிமை இருக்கிறது, நாங்கள் 8% மேல் வாக்கு வச்சிருக்கிறோம், நாங்கள் குறிப்பிட்ட தொகுதிக்கு மேலே வெற்றி பெற்றிருக்கோம், அப்போ வந்து நாங்கள் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அப்படின்னு சொல்லி அவர் உறுதி செய்தால் மட்டும்தான் அவரை அழைப்பாங்க. இல்லைன்னா அதுக்கப்புறமும் அவர் அழைக்க மாட்டாங்க. அது தெரியாமல் எங்களையும் சேர்த்துக்குங்க, நாங்களும் ரவுடி தான் அப்படின்னு வேனில் ஏறுற மாதிரி எங்களையும் சேர்த்துக்குங்க சேர்த்துங்கன்னு சொல்லி சொல்கிறார். இன்னொரு விடயம் சொல்கிறாரு, விர்ச்சுவல் வாரியர்ஸுக்கு அவர் வந்து ஆலோசனை கொடுக்குறார்.
விர்ச்சுவல் வாரியர்ஸ்க்கு ஆலோசனை என்ன கொடுக்குறாங்கன்னா, நீங்கள் போயிட்டு தேர்தல் ஆணையரை நீங்கள் சந்திங்க, அவங்க வந்து உங்களை பார்க்கலனாலும் நீங்கள் போய் சந்திங்க, அதே போல் உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு சொல்லிக் கொடுங்க, நீங்கள் அதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி விர்ச்சுவல் வாரியர்ஸ்க்கு வேலைடுறாரு. தாவேகாவினருக்கு அந்த படிவமே போய் சேர்றதில்ல, தாவேகாவினரை கண்டுகொள்வதே இல்லை அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்து மேலே மிகப்பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறார். வெளியில் எல்லாரும் என்ன பேசுகிறாங்கன்னா, எல்லாம் என்ன கேட்குறாங்கன்னா, தாவேகாவினருக்கு அந்த படிவம் போகலைன்றது உண்மைதான், தாவேகாவினருக்கு அந்த படிவம் கொடுக்கவில்லை என்பது உண்மைதான். ஏன் கொடுக்கலன்னா, அந்த படிவம் பெறுவதற்கு குறைந்தபட்சம் 18 வயது ஆகி இருக்கணும், அவங்க ஓட்டர் லிஸ்ட்டில் இருக்கணும். எல்லாமே வந்து குட்டி தளபதிகளாக வச்சுக்கிட்டு எல்லாருமே வந்து பள்ளிக்கூடத்தில் போகிற பசங்களை வந்து சேர்த்து வச்சுக்கிட்டு ஓட்டர் ஐடியே இல்லாத பசங்களை வச்சுக்கிட்டு நீங்கள் எப்படிங்க இதை கேட்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் சவுக்கு சங்கர் கேட்குறாரு, நாம கேட்கலங்க, சவுக்கு சங்கர் கேட்குறாரு, தவெகவை மட்டும் திட்டமிட்டு புறக்கணிக்கிறார்கள், தவெகவை மட்டும் ஒதுக்கி விட்டுறாங்க, தவெகவுக்கு மட்டும் அந்த ஸ்லிப் கொடுக்கறது இல்லைன்னா ஒரு குடும்பத்தில் போய் அந்த பிஎல்ஓ ஆஃபீஸர் போகிறாரு, பிஎல்ஓ போயிட்டு அந்த குடும்பத்தில் 5 வாக்குகள் இருக்குது, அவங்களுக்கு படிவம் கொடுக்குறாரு. அந்த 5 வாக்குகளில் யார் தவெகவினர் அப்படின்னு தேடி பிடிச்சி கொடுக்க முடியுமா? அதுக்கு வாய்ப்பு இருக்கா? இப்போது ஒவ்வொரு வீடாக கொடுத்துட்டு வராங்க, அந்த வீட்டில் 5 பேருக்கு தான் கொடுப்பாங்க. அதில் 3 பேர் வந்து கொடுத்துட்டு 2 பேருக்கு கொடுக்காம போகிறது, இல்லை ஒரு வீட்டுக்கு கொடுத்து பக்கத்து வீட்டுக்கு கொடுக்காம கொடுக்குறதுலாம் நடக்காது. இன்னொருத்தவன் சொல்கிறான், இன்ஸ்டா ஐடியெல்லாம் கேட்டு இன்ஸ்டா ஐடியில் வந்து நீ விஜயை ஃபாலோ பண்ணி வச்சிருக்கியா, தவெகவை ஃபாலோ பண்ணி வச்சிருக்கியா, உனக்கு படிவம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லப்படுவதாகவும் சொல்கிறாங்க. உண்மையிலேயே இந்த தேர்தல் மிகப்பெரிய நகைச்சுவையாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கும் அந்த நகைச்சுவைக்கு காரணமாக விஜய் இருப்பாருங்கிறதும் உத்தரவாதம். அதில் வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. மிகப்பெரிய என்டர்டெய்னராக விஜய் இருப்பார். இப்போ கடைசியாக சொல்கிறார், நீங்கள் ஒட்டுமொத்தமாக திரண்டு போய் அந்த வாக்குச்சாவடியில் நிற்கணும். அந்த நிற்கிறத பார்த்து தமிழ்நாடே தமிழக வெற்றி கழகமா இல்லை தமிழக வெற்றி கழகமே தமிழ்நாடா அப்படின்னு சொல்லி மிரண்டு போகணுமா? உண்மையிலே யாருன்னே எழுதி கொடுக்குறது இதெல்லாம்? யார் தான் இப்படி எழுதி கொடுக்குறாங்க சொல்லுங்க பார்ப்போம். இதெல்லாம் ஒரு வசனமா? சினிமா வசனத்தை விட்டு இன்னும் வெளியிலே வரல. சினிமாவில் எப்படி பேசுவாங்களோ, சினிமாவில் எப்படி செயல்படுவாங்களோ அதே மாதிரி தான். அப்படியே இப்படி மூஞ்ச முறைச்சிக்கிட்டு நிற்கிறது, ஒரு மாதிரி கோபம் வருவது இயல்பாக வரணும். உன் கோபம் வந்து நீ நடித்து தான் மற்றவங்களுக்கு காட்டணும்னு அவசியம் கிடையாது. நீ வந்து உனக்கு கோபம் வந்தாலே அது எதிரில் இருக்கவனுக்கு புரியணும். அதுதான் இயல்பான கோபம். இன்னும் நடிக்கிற மனநிலையை விட்டு வெளியில் வரலன்னா நீ முதலமைச்சரானாலும் முதலமைச்சராக நடிக்க தான் செய்வே தவிர உண்மையான முதலமைச்சராக இருக்க மாட்டேன். அதுக்கு வாய்ப்பு இல்லை. இதற்கிடையில் இசையமைப்பாளர் அண்ணன் ஜேம்ஸ் வசந்தன் அவர்கள் ஒரு காணொலி வெளியிட்டிருக்காரு. அவர் ஒரு நிகழ்ச்சிக்கு பேட்டி கொடுத்துருக்காரு. அந்த பேட்டியில் விஜயை சும்மா டார் டாராக கிழிச்சு தொங்க விட்டுருக்காரு. என்ன சொல்கிறாருன்னா, நான் மிகப்பெரிய உச்சத்தை விட்டு விட்டு வந்திருக்கிறேன், நான் வந்து 200 கோடி ரூபா சம்பளத்தை விட்டுட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு விஜய் சொல்லும் போதெல்லாம் நானும் பிரமிச்சு போனேன், உண்மையிலே வந்து ஒரு நல்ல ஒரு அரசியல் தலைவர் வருகிறார் அப்படின்னு. ஆனால் விஜய் அரசியலின் சாபக்கேடு, அரசியலுக்கு அன்ஃபிட், விஜய் முழுக்க முழுக்க அரசியலுக்கு தகுதியற்றவர் அப்படின்னு சொல்லி சொல்றார். எதிரில் இருக்க செய்தியாளர் கேள்வி கேட்கிறார், எப்போங்க இந்த 41 பேர் மரணம் அடைந்த பிறகாக நீங்கள் உணர்ந்தீங்களா விஜய் வந்து அரசியலுக்கு அன்ஃபிட்டு, அவர் அரசியலுக்கு தகுதியற்றவர் என்பதை இந்த 41 பேர் மரணத்திற்கு பிறகாக உணர்ந்தீங்களான்னா, இல்லை இல்லைங்க, அவர் மேடை ஏறி முதல் மேடையில் பேசும்போதே தெரிஞ்சிச்சு அவர் அரசியலுக்கு அன்ஃபிட்டுன்னு. ஏன்னா ஒரு தலைவனுக்கான தகுதி ஒரு துளி அளவும் விஜய்க்கு இல்லை, முழுக்க முழுக்க ஒரு நடிகனாகவே இருக்கிறார் அப்படின்னு சொல்கிறார். மக்களுக்கு வேண்டுகோளும் வைக்கிறார். ஒருவரை நீங்கள் தலைவராக ஏற்றுக்கொள்கிறீர்கள்னா ஒரு நடிகன் வந்து அவன் வந்து ஒரு 35 ஆண்டு காலம் நடிச்சிருக்கான்னா வெளியில் வந்தாலும் நடிப்பான், அவன் இயல்பாக இருக்க மாட்டான். அவன் இயல்பாக இருப்பதற்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள். ஒரு 5 ஆண்டு காலம் ஒரு தலைவனாக அவன் செயல்படட்டும். உண்மையிலே மக்களுக்கு நெருக்கமாக மக்களுக்கு இயல்பானவனாக இருந்தால் அவனுக்கு வாக்களியுங்கள். மற்றபடி ஒரு நடிகனை நம்பி ஏமாறாதீர்கள். விஜய் தமிழ்நாட்டு அரசியலின் சாபக்கேடுன்னு சொல்லியிருக்காரு. அதை உறுதி செய்கிற விதமாக இப்போ ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம், SIR கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறது தமிழக வெற்றி கழகம். SIR கொண்டு வந்தது யாருங்க? பாஜக. அதை செயல்படுத்துறது யாரு? தேர்தல் ஆணையம். ஆனால் சம்மந்தமே இல்லாமல் அங்கே நின்றுக்கிட்டு திமுகவுக்கு எதிராக கத்திட்டு இருக்காங்க. தமிழக வெற்றி கழகத்தை திமுக பழி வாங்குகிறது, தமிழக வெற்றி கழகத்துக்கான அந்த படிவம் கொடுக்கறது இல்லை அப்படின்னு சொல்லி கண்டன முழக்கங்களை வைக்கிறாங்க. முழுக்க முழுக்க மத்திய அரசை எதிர்த்து பேச வேண்டிய, மத்திய அரசை எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டிய, மத்திய அரசுக்கு எதிராக போராட வேண்டிய ஒரு விடயத்தை முழுக்க முழுக்க தமிழ்நாடு அரசை முன்னிறுத்தி செய்கிறாங்க. தமிழ்நாடு அரசு தான் இதுக்கெல்லாம் காரணம், தமிழ்நாடு அரசு தான் தவெகவை வந்து புறக்கணிக்குது, தமிழ்நாடு அரசு தான் தவெகவை வீழ்த்த நினைக்குது அப்படின்னு சொல்லி இந்த SIRக்கு எதுக்கு போராடு? நீங்கள் வந்து திமுகவை எதிர்த்து போராடுங்க. திமுக ஒன்றும் உத்தமமான கட்சி கிடையாது, திமுக வந்து யோகியர்கள் கிடையாது, திமுக தமிழ்நாட்டின் அழிவு சக்தின்றதுல மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அந்த SIRன்னு கொண்டு வந்து வச்சுக்கிட்டு அதை திமுகவுக்கு எதிராக பேசுவது எவ்வளோ பெரிய அடிமுட்டாள்தனம். இதை தான் நம்ம கேள்வி கேட்போம், வேறு எதுவும் நம்ம கேட்கல. அந்த போராட்டம் முழுக்க அந்த கோஷங்கள்லாம் பார்த்தோம்னா நம்மளுக்கு அப்படியே சிரிப்பு வருது. இது போராட்டமா இல்லை ஒரு நகைச்சுவை நிகழ்ச்சியா, அந்த கலக்க போவது யார் மாதிரி இருக்குது அவங்க போராடுறதை பார்க்கும்போது. மக்களுக்காக போராடுபவர்கள் மக்களின் பிரச்சனைகளை பேசணும், மக்களின் வழிகளை பேசணும். இந்த SIRனால எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. கிட்டத்தட்ட பீகாரில் 65 லட்சம் பேரை நீக்கியிருக்காங்க, அதனால் பாஜக வெற்றி அடைந்திருக்கிறது. அதே போல ஒரு வெற்றியை தமிழ்நாட்டில் நிகழ்த்துவதற்காக, தமிழ்நாட்டில் பாஜக வலிமை பெறுவதற்காக இந்த செயல்பாடுகள் நடக்கிறது. பாஜகவை வீழ்த்த வேண்டும், பாஜக ஒழியணும், பாஜக உண்மையிலே வந்து இது வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையற்ற ஒரு விடயம், இப்படியெல்லாம் பேசணும். பீகார்லேருந்து 65 லட்சம் பேரை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் சேர்த்து விட்டீங்கன்னா தமிழர்களின் வாழ்வு உரிமை பாதிக்கும் அப்படின்னு பேசணும்.
இது ஒரு இன்னொரு வட மாநிலமாக மாறும், இது இன்னொரு இந்தி பேசும் மாநிலமாக மாறும் அப்படின்னு போராடணும். இதையெல்லாம் விட்டுட்டு அந்த எஸ்ஐஆர் எதுக்கு வந்துச்சு, யாரை எதிர்த்து போராடுறோன்னே தெரியாமல் கடைசி வரைக்கும் கோமாளிகளாக இருக்கிறார்கள் இந்த தவெகவினர். இவர்கள்தான் கோமாளிகள் என்றால் தலைவன் அதற்கு மேல் கோமாளியாக இருக்கிறான். தமிழக வெற்றி கழகம் 2026 தேர்தலின் மிகப்பெரிய ஒரு நகைச்சுவை நட்சத்திரமாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. அடுத்தது ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.